உயர் நீதிமன்றத்தில் அவர் அதிக அடக்கில் பணியாற்றிய சீவியராக இருக்கிற ஒரு உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடியவர் தலைமை நீதியாக வரக்கூடியவர் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல இருக்க இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் இடத்துல தலைமை நீதிபதியாக வந்துவிடக் கூடாது என்பதற்காக இன்னொரு நீதிமன்றத்துக்கு உயர் நீதிமன்றத்திற்கு மாற்று அப்ப என்னாகும் இவர்கள் தான் இங்க வேலை பார்த்த சீனியாரிட்டி கணக்கில் வராது இங்க இருந்த சீனியர் நீதிபதி இன்னொரு மாநிலத்தினுடைய உயர் நீதிமன்றம் இன்று போகிற போது அங்கே இருப்பதிலேயே ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஆகவே இத்தனை சிக்கல்கள் யாராலும் தனக்கு எதிராக கருத்து சொல்வாரே அவரை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அத்தனை தடைகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் நம்ம சமூகங்கள் சாதாரண நீதிமன்றத்தில் போய் உயர் அமர்ந்து விட முடியாது நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதற்கு கொலீஜியம் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது அதற்கு முன்னால் உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதி ஆக வேண்டுமானால் மாநிலத்தினுடைய அரசு ஒரு பரிந்துரை அளிக்கும் அந்த பரிந்துரையின் அடிப்படையில் நீதிபதிகள் ஆளுநர் பதிவுரை உச்ச நீதிமன்றமே நீதிபதியை நியமிப்பார்கள் அந்த முறையை மாற்றி தொலிஜியம் என்ற முறையை கொண்டு வந்தார்கள் தாண்டி ஒரு ஜுடிஷியல் அமைப்பாக உருவாக்க வேண்டும் என்று பிரதமர் விடுமையை வைத்துக் கொண்டு அதில் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் பரிந்துரைத்த பின்னாலும் கூட கிடப்பை போட்டு வைத்திருக்கிறார்கள் ஏராளமான நீதிபதி பதவி இடங்களை எதிரான கருத்துடைய இருந்தால் அவர்கள் நீதிபதிகளாக விட்டுவிடக் கூடாது என்று கருதுகிறார்கள் நீதிமன்றத்தினுடைய உச்ச இடங்களில் இருந்து கொண்டு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக இருந்து கொண்டு மறுக்களை விசாரிக்கிற போது சங்கிகள் செய்கிற அழிச்சாட்டியங்களுக்கு எதிராக அரசியல் சட்ட மீறல்களுக்கு எதிராக சமூக அநீதிகளுக்கு எதிராக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகங்களிலே இருந்து வரக்கூடியவர்கள் இருந்துவிடக் கூடும் அதனால் அவங்கள முன்னேற்றக் கூடாது எவ்வளவு சீரியனா இருந்தாலும் இரவுசாரி சிந்தனை வரவிடக் கூடாது திராவிட வரவிடக்கூடாது இன்று கங்கரம் கட்டிக் கொண்டு முழுக்க முழுக்க சண்டிகரை என்று இருக்குது உயர்நீதி நடித்த நீளமணிகளாக உச்ச நீதிமன்ற நீள்மணிகளாக நிறத்திக் கொண்டிருக்கிறார்கள் இவ்வளவு தடைகளையும் தாண்டி அந்த இடத்திற்கு வந்தவர் தான் கவாய் ரொம்ப அழிகள் அவர் தலைமையை ரீடியாக இருக்க முடியாது தலைவருமான ஒரு ஓய்வு திருக்கிறார் அதற்கு அருப்பு வரக்கூடியவர் எப்படிப்பட்டவர் என்று யாருக்கும் தெரியாது ஆர் கபாய்

என்ன காரணம் சொல்கிறார்கள் கஜராஹோ என்கிற உலக புகழ் பெற்ற அந்த கோயில் விஷ்ணு சிலை இருக்கிறது அந்த சிலை சிறையில் போயிருக்கிறது அதை மாற்றி அமைக்க வேண்டும் அதை மீட்டமைக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் அவர் போறார் இந்த கஜராகோ அப்படிங்கிற கோயிலை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க கஜராகோ கோயில் எதற்கு வந்து பிரமும் நீதி பல இடங்களில் இடஒதுக்கீடு வேலைக்கு ஆபிஸ் கிழக்கு வேலைக்கு அது வரைக்கிற தனாநிதி வேலைக்கு ரிஜிஸ்டர் வேலைக்கு டைப் அடிக்கிற அந்த வேலைக்கு இவ்வளவு நாளாக இடஒதுக்கீடுங்க

அரசியலமைப்பு சட்டத்தை உருக்கியாளர் அம்பேத்கர் தொள்ளாயிரத்தி ஆண்டுல ஆண்டு அரசியலமைப்பு சட்டத்தை சட்டத்தில் ஒடுக்கப்பட்டவருக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்திருக்கிறார் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் வழங்கப்படாத இடஒதுக்கீடு அதை கண்டுபிடிச்சு என்ன நம்மளை கொடுத்த ஒரு இடம் உண்டு பெரிய பெரிய இடங்களான இடங்களில் அதிகாரிக்க இடங்களில் இருக்கிற இடஒதுக்கீட்டு மறுப்பை நாம் கூட ஒன்றிய மாநிலங்களிலிருந்து திருடிய மருத்துவ கல்வி இடங்களில் இடஒதுக்கீட்டு மேலாக இல்லாமல் இருந்த போது அதை கண்டுபிடித்து வழக்கு போட்டு நாம் திரும்ப மீட்டெடுத்து அப்படி

முதல் அரசியல் படுகொலை பயங்கரவாத செயல் அங்கள் பாண்டியாரை சுட்டுக் கொண்ட செயல் செய்தவன் யார் நாகுரா விநாயகர் கோட்சே என்கிற ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்ற பார்ப்பார் பி டி பயிற்சி பெற்ற பார்ப்பார் அவர் சுட்டுக் என்ன சொன்ன நான் செய்யல பகவான் கிருஷ்ண சொல்றாரு வீடு என்ன இருக்கோ அதைதான் நான் செஞ்சேன்

தலையில் பிறப்பாருண்டு உட்டாரு போரில் பிறப்பாருண்டு தொழும்பே இடையில் பிறப்பாருந்தோ எடுமையே காலில் பிறப்பாருந்தோ கணமையே முழுதா எல்லா போக்கிலேயே என்று அன்றைக்கு போகப்பட்டே போட்சிகாரதாசன் அப்படி பிறக்கிறத இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதுதான் சனாதனம் பெண்கள் பொதுமொழிக்கு வரக்கூடாது என்று சொல்வதுதான் சனாதனம் பெண்கள் நீதிபதிகளாக வரக்கூடா வரக்கூடாது என்று சொல்வதுதான் சனாதனம் இன்றைக்கு நீங்களும் எத்தனை வழக்கறிஞர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் ஆச்சாரியார் ஐயந்தார் ஐயர் சர்மா சாஸ்திரி நீங்களும் ஆனால் இன்றைக்கு யார் இருக்கிறார் நம்மளுடைய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகங்களிலே இருந்து போய் சேர்ந்திருக்கிறார்கள் இது அவர்களுடைய கல்லை விருத்துகிறது அவனுக்கு வலிக்குது